கல்வி கடனை ரத்து பண்றேன் நான். ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் கல்வி கடனை குழந்தைங்களுக்கு ரத்து பண்ணவே இல்லை. இந்த குறைஞ்ச சம்பளத்தை வச்சுக்கிட்டு அதிக விலைவாசிங்கிற நிலையில பள்ளிக்கூடத்துக்கு வேண்டிய கட்ட வேண்டிய ஃபீஸை கூட கட்ட முடியாம தத்தளிக்கின்ற நிலை இருக்கிறது. பால் விலை 3 மடங்கு உயர்ந்துடுச்சு. மின்சார கட்டண விலை 4 மடங்கு உயர்ந்துச்சு. எங்க போவாங்க ஏழைங்க? எனவே திமுக வீட்டு ஏழைகள் கூட எந்த கட்சி ஏழைகளாக இருந்தாலும் 4.5 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட எடப்பாடியாரை பாராளுமன்றம் பாராட்டியது. பாராளுமன்றத்தில் அமைச்சராக இருந்த ஷா என்பவர் பாராட்டு என்ன என்று பாராட்டினார்? இந்தியாவிலேயே விலைவாசியை கட்டுக்கோப்புக்குள் வைத்திருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு தான், ஒரே முதலமைச்சர் எடப்பாடி தான் என்று பாராட்டினார். அப்படி விலைவாசியை கட்டுக்கோப்புக்குள் வைத்திருந்த ஏழைகளின் வீட்டிலே அடுப்பு எரியக்கூடிய சூழலை தந்த அந்த எடப்பாடியார் ஆட்சி மீண்டும் வரட்டும் என்று மக்கள் வெள்ளம் கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கிலே ஒரு கூடுது. அதான் மக்கள் கூட்டணி என்று சொன்னேன். மக்கள் கூட்டணி எங்களிடம் இருக்கின்ற போது யாரை பற்றியும் கவலை இல்லை. கட்டாயமாக ஆட்சி பீடத்துக்கு நாங்கள் வந்து விடுவோம்.